இந்த gift பர்த்டேக்கு கொடுக்குற ரிட்டர்ன் gift தாங்க. ஆனா இதை பர்த்டேக்கு மட்டும்தான் கொடுக்கணுமா என்ன? Welcome to Ranjana's plate decor and return gifts. இன்னைக்கு ஒரு ரிட்டர்ன் gift order தாங்க பேக் பண்ண போறோம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பர்த்டே ரிட்டர்ன் gift அப்படின்னு சொல்லி தான் ஆல்ரெடி வீடியோவில் நம்ம சொல்லிட்டே இருந்தோம். ஆனால் இதை பர்த்டேக்கு மட்டும்தான் கொடுக்க முடியுமாங்க? அப்படி இல்லை இல்லை. ஸோ எல்லா ஃபங்க்ஷனுக்கும் கிட்ஸுக்கு தனியாக ஸ்பெஷலாக கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இன்னைக்கு ஆர்டர் கொடுத்துருக்க கஸ்டமர் பார்த்தீங்கன்னா என்னோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டு. ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த ஆர்டருக்காக என்கிட்ட பேசியிருந்தாங்க. அவங்க எதுக்காக இந்த ரிட்டர்ன் gift item கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எங்க ஊர்ல தேர் திருவிழாங்க. அருப்புக்கோட்டையில இந்த தேர் திருவிழா ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. ஸோ எல்லாருமே கெஸ்ட் நிறைய பேரை கூப்பிட்டு சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ அதுக்காக கெஸ்ட் வர்றவங்களுக்கு குட்டீஸ்க்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த ஆர்டர் சொல்லியிருந்தாங்க. மொத்தம் முப்பது பேக்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நேற்று ஈவினிங் தான் பேசிட்டு கன்ஃபார்ம் பண்ணி இன்னைக்கு நான் பேக் பண்ணி இன்னைக்கு ஆஃப்டர்நூன் கொடுக்கணும் அவங்களுக்கு. ஸோ இந்த பேக்ல அவங்க என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துடலாமா? ஸோ அவங்க சூஸ் பண்ணது இந்த டோம்ஸ் ஸ்டேஷ்னரி செட்டு, கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கலரிங் புக்கு, இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கிரையான்ஸ் பாக்ஸ். இந்த மூணு ப்ராடக்ட் தான் அவங்க சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ மற்ற எல்லா திங்ஸுமே ஆல்ரெடி போட்டுட்டேன். கிரையான்ஸ் மட்டும் நான் உள்ளே போடணும். போட்டுட்டு பேக் பண்ணி அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி கிஃப்ட்டை நீங்கள் வரலட்சுமி நோன்புக்கு கூட வீட்டுக்கு வர கிட்ஸுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கிஃப்ட் உங்களுக்கும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.